வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தூது அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள். கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. இதில் பாருங்கள், திருப்பி திருப்பியும் இதில் வந்து தூதுக்கான இலக்கணம் தான் சொல்கிறார். கடன் அறிந்து அப்படின்னா வேற்றரசரிடம், வேற ஒருத்தங்க நம்ம பகையரசனிடம் தான் தூது அப்படிங்கிறதே வந்து நண்பர்கள்கிட்ட நண்பர்களுக்கிடையில் வந்து தூது வந்து ரொம்ப அரிது. ஏன்னா ஒரு தொழில் முறையிலையோ அல்லது வேறு எந்த முறையிலையோ ரெண்டு பேருக்கு பகைமை இருக்கும்போது அங்கே தூது போகிறது தான் வந்து அதிகம். நண்பர்கள்னால் நம்மளே வந்து நேரில் சொல்லிடுற மாதிரி தான் நிறைய வந்து இருக்கும். அப்போது அப்படி ஒரு இடத்துல தூது போகும் பொழுது அந்த போகும் முறைமை அறிந்து, அந்த முறைமை அப்படின்னாக்கா அந்த தூதன் வந்து அவங்களுடைய அரசன் நிலைமையையும், இங்கே அரசன் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து அந்த திருக்குறளை ஒட்டி நான் சொல்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் அவன் எந்த ஒரு அரசாங்கத்தை அரசாங்கத்தை சார்ந்தோ அல்லது வந்து ஒரு தொழில்துறையில் இருந்தாக்கா அந்த தொழில் நிறுவனத்தை சார்ந்தோ அந்த நிறுவனத்தின் தலைவரோட நிலைமை இதெல்லாம் எண்ணி பார்த்து அப்படி வச்சுக்கணும் நம்ம, சரிங்களா? அப்போ செய்யும் முறைமை, அந்த கடன் அறிந்து அப்படின்னா செய்யும் முறை அறிந்து அப்படின்னு பொருள். இந்த செய்யும் முறை என்ன அப்படின்னா அந்த தன்னுடைய தலைவனுடைய நிலைமையும் அந்த அரசனுடைய நிலைமையும், யார்கிட்ட தூது போகிறோமோ அவங்களுடைய நிலைமை ரெண்டையும் யோசித்து, தூதுவன் அவனோட நிலைமையும் யோசித்து அதற்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்ற அந்த முறையும் எப்படி சொல்லணும் அப்படின்ற முறை அதையும் வந்து பயன்படுத்துறது. அதுதான் வந்து கடன் அறிந்து அப்படின்னு சொல்கிறது. அதாவது என் கடன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ தூதுவனுக்கு வந்து என்ன கடமை அப்படின்னா அதை வந்து சரியாக சொல்லணும். அப்போ அந்த கடன் அறிந்து அப்படிங்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது. இவன் யாருக்காக போகிறானோ அவர்களுடைய நிலைமையும், எவர் எவரிடம் போகிறானோ அவருடைய நிலைமையும், இவ தூதுவனுடைய நிலைமையும் இதெல்லாம் அறிந்து அதற்கேற்ற மாதிரி செயல் செய்யணும். அது கடன் அறிந்து. காலம் அறிந்து அப்படின்னா இப்போ ஒரு அரசன்கிட்ட போகிறோம், அரசன்கிட்ட இல்லை இல்லை இன்னொரு நமக்கு வந்து போட்டியாக இருக்க ஒருத்தர்கிட்ட போகிறோம் அப்படின்னாக்கா அவருடைய நிலைமை, அவர் நம்ம சொல்கிறத வந்து கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்காரா அப்படின்றது செவ்வி பார்த்து அப்படின்னு வந்து பரிமேலழகர் இதுக்கு வந்து பொருள் எழுதுகிறார். செவ்வி பார்த்து அப்படின்னா யாருக்கிட்ட போகிறோமோ அவருடைய நிலைமை, நம்ம சொல்கிறது உள்வாங்கக்கூடிய மனநிலையில் இருக்காரான்னு பார்த்து இடனறிந்து அவர் இருக்க, அவர் அந்த அந்த போட்டி அரசரோ இல்லை போட்டியாளரோ யாரோ அவர் இருக்கிற இடத்துல வந்து அந்த இடம், அந்த சூழ்நிலை, அவர்களை சுற்றி யார் யார் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இது சொன்னால் எடுக்குமா, அந்த மாதிரிலாம் யோசித்து அந்த இடம் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை. எண்ணி அப்படிங்கிறதுல இங்கே வந்து முன்னே விசாரித்து அப்படின்னு எழுதுறாரு. சொல்கிற விதத்தை எப்படி அப்படின்னா, இப்போ நமக்கும் அவருக்கு இந்த தூதன் வந்து எப்படி வந்து எண்ணணும் அப்படின்னா, இந்த தூதனுக்கும் அந்த அரசனுக்கும் அல்லது இன்னொரு அமைச்சரை பார்க்க போகிறாருன்னா அமைச்சருக்கோ போட்டியாளருக்கோ இடையில இந்த உரையாடல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இவன் ஒரு ஒத்திகை மாதிரி பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறாரு. நான் இது சொன்னால் அவங்க இது சொல்லுவாங்க, அவங்க சொன்னால் நான் திருப்பி இதை சொல்லணும், இப்படி பலவாறாக யோசித்து அது எல்லாவற்றுக்கும் விடையை வந்து எடுத்துகிட்டு போகணும். அதை தான் வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறாரு, எண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முன்னே விசாரித்து உரைப்பான், அதை வந்து சொல்லுகின்றவன் தலை அப்படின்னா தூதர்களில் வந்து முதன்மையானவன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னாக்கா, அந்த தூதில் வந்து இந்த வகுத்து கூறுதல் அப்படின்றதுல இடம் பொருள் ஏவல் அறிந்து சொல்கிறார். அது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி சொல்லக்கூடிய அதுக்குரிய அத்தனை திறமைகளையும் இந்த குறளில் வந்து சொல்கிறார். ஆக இப்படி தூது சொல்கின்றவன் தூதர்கள் முதன்மையானவன் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.